ஆமாம், இத்தனை நாள் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆறு நாள் அஞ்சு நாள் போராடிட்டோம். இது நாங்கள் அவர் வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அவர் வந்து வெளியில் இருந்தார். இன்றைக்கி வருவாங்க அப்படிங்கிற எதிர்பார்த்தோம். இன்றைக்கி வர்றேன்னு சொல்லியிருந்தாங்க. அதற்காக நாங்கள் காத்திருந்தோம். இப்போ நாங்கள் வந்து இங்கே வரும்போதே, அதாவது நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அடக்குமுறை பண்ணி எங்களை வந்து எல்லாத்தையும் ஏற்றிட்டாங்க. இது வரையும் ஒரு நாலஞ்சு பஸ்ஸுக்கிட்ட ஏற்றிட்டு போயிட்டாங்க. இப்போ நாங்கள் அதை ஒளிஞ்சு தான் நிற்கிறோம். இப்போயும் அங்கே ஆப்போசிட்டில் எங்களை ஏற்றுறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் கேட்குற கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியாத அளவுக்கு அவங்க வந்துட்டு இருக்காங்க. இப்போ எங்களையும் ஏற்றிடுவாங்க. அது நீங்களே நேரடியாக பார்க்கலாம்.
நல்லா நான் சீமான் வர்றாரு என்ற பேச்சை கேட்ட உடனே அதுக்கு முன்னாடியே அரசு முன்னெச்சரிக்கை எங்களை அரசு பண்ணி அரசு கைது பண்ணியிருக்காங்க. இறங்க இடத்துக்கே போடாம கைது பண்றாங்க, உட்கார விடாம கைது பண்றாங்க. இதுல ரெண்டு பஸ் இதுல இருந்து மூணு பஸ் வரையும் ஏத்திட்டாங்க. இதுவரை வர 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 கைது பண்ணிட்டு இருக்காங்க. அது அரசோட நுணுக்கமான முறையை கையாண்டு இந்த இடத்துல உட்கார விடக்கூடாது உங்களை அப்படின்னு சொல்லி கைது பண்ணிருக்காங்க. நாங்கள் பொங்கல் பாராம எதுவும் பாராம இங்கேயே பொங்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல ஆணித்தரமா அரசாணை பெறாம நாங்கள் போக மாட்டோங்கிற முடிவுல இருக்கோம். எல்லாருமே போக மாட்டோம்.
அப்படிதான் சார் இந்த கவர்மெண்ட் பாக்குது. ஊடக வெளிச்சத்துக்காக தான். இப்ப சீமான் சார் வந்து பார்த்தாருன்னா இந்த பணி நிரந்தரம் வந்து வெளி உலகத்துக்கு தெரியணும் அப்படின்றதுனால அவர் வந்து பாக்குறாரு. ஊடக வெளிச்சம் அதிகமா ஆயிடும். அதனாலதான் எங்களை வந்து வழக்கமா வந்து ஒரு மணிக்கு தான் அரெஸ்ட் பண்ணுவாங்க. இன்னைக்குன்னு பார்த்தா காலையில ஒரு ஒன்பதரைக்கு எல்லாமே அரெஸ்ட் பண்ண விட்டாங்க. எங்க ஆளுங்க வந்து அங்கங்க ரோட்ல தஞ்சம் புகுந்துட்டு அரெஸ்ட் பண்ணாம அந்த சீமான் சாரை பார்க்கணும்னு சொல்றதுக்காக அங்கங்க நாங்க நிக்கிட்டு நின்றுட்டு இருக்கோம்.
டெய்லி
டெய்லி ஒரு பன்னெண்டரை ஒரு மணிக்கு அரெஸ்ட் பண்ணிடுறாங்க சார். அரெஸ்ட் பண்ணிட்டு மூணு மணிக்கு தான் சார் சாப்பாடே கொடுக்குறாங்க. அதுவும் ஒரு ஆளுக்கு ஒரு பொட்டலன்ற விதத்துல கொடுக்குறாங்க. நாங்க வந்து அஞ்சரை அஞ்சரை ஆறு மணிக்கு தான் சார் வெளியே விடுறாங்க. நாங்க வீட்டுக்கு போறதுக்கு மணி ஒன்பது மணி ஆகுது.
ஊர்ல இருந்து இப்ப நீங்கன்னா வாலாஜாபாத்ல வரீங்க, உங்களுக்கு வீட்டுக்கு போ வீட்டுக்கு போயிட்டு காலையில டெய்லி வரீங்க?
டெய்லி வரோம் சார்.
போயிட்டு வரீங்க ஊருக்கு?
டெய்லி எண்பது கிலோமீட்டர் டிராவல் பண்ணிட்டு வரோம் சார். நாங்கள் எங்களுக்கு பொருளாதார நெருக்கடியிலையும் அந்த போராடுறது ரொம்ப சிரமமா இருக்கு. இந்த கவர்மெண்ட் எங்களை கருணை அடிப்படையில பா பார்க்க பார்க்க மாட்டேன்றாங்க சார்.
குடும்பம் எப்படி நான் சமாளிக்கிறீங்க?
ரொம்ப கஷ்டம் சார். நான் ஒரு தனியார் பள்ளியில வேலை செய்கிறேன். அங்கேயும் நெருக்கடி தான், இங்கேயும் நெருக்கடி தான். இந்த நெருக்கடியில தான் பதினாலு வருஷத்தை நான் கடத்திட்டேன். இன்னும் இருக்கிறதே எட்டு வருஷம் தான் சார் இருக்கு. இந்த எட்டு வருஷத்தை நிம்மதியாக பொழப்பு பண்ணலான்னு பார்த்தா எங்கள் கவர்மெண்ட் விட மாட்டேன்றாங்க. எங்களை மனுஷனா கூட மதிக்க மதிக்க மாட்டேன்றாங்க சார் எங்களை.
அதுதான் அவர் வந்து எங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணி பேசி ஏதாவது பண்ண போறாங்க, இல்லை நெருக்கடி கொடுக்க போறாங்க, இதனால எலெக்ஷன் வருது அதனால ஏதாச்சும் பேசுவாங்க அப்படின்றதுனால கூட அதை தடுத்து வரவிடாத அளவுக்கு எங்களுக்கு இங்கேருந்து போறப்பவே கைது பண்றாங்க. ஒண்ணுமே புரியல. ரோடு ரோடு தான் எங்களுக்கு வாழ்க்கையாயிடுச்சு. அந்த நிலைமையில நாங்க இருக்கோம்.
உங்களோட வந்து ஊடக வெளிச்சம்.
ஆமா, வெளியே தெரிஞ்சிரும். ஏன்னா எலெக்ஷன் வேற வருது, தேர்தல் அறிக்கை வேற இது பண்ண போறாங்க மார்ச்ல. அதனால நிறைய விஷயங்கள் வெளியே வரும் அப்படின்றதுனால கூட அப்படி இருக்கலாம். ஆனா அவர் தான் முடிவு எடுக்கணும். அவரோ அவரோட மனசுல என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் தான் பேசணும், வேற வழி இல்லை.
எங்களுக்கு வந்து குடும்பத்தோட சந்தோஷங்கிறது பொங்கலே கிடையாது. நாங்கள் என்னைக்கு இந்த பகுதி நேர ஆசிரியர் உள்ள வந்தோமோ, பகுதி நேர ஆசிரியர் அதுக்குள்ள வந்தோமோ, அதுலேருந்து பொங்கலுக்கு எங்களுக்கு சந்தோஷமே கிடையாது. இந்த பன்னெண்டாயிரம் வச்சு நாங்கள் பொங்கலை பொங்க பானையே வாங்க முடியாது, பொங்கல் பானை வாங்க முடியாது, அரிசி வாங்க முடியாது, வெல்லம் வாங்க முடியாது, கரும்பு வாங்க முடியாது, ஒரு நல்ல சாப்பாடை சாப்பிட முடியாது. நாங்கள் அந்த நிலைமையில தள்ளப்பட்டிருக்கோம். பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் கூட வாங்க முடியாது, ஒரு சாதாரண ஒரு பசு கூட போக முடியாது. இன்னைக்கு ஒவ்வொரு விலைவாசியும் பார்த்தா விண்ணமுற்ற அளவுக்கு விலைவாசி போயிட்டு இருக்கு. அப்படி விண்ணமுற்ற அளவுக்கு விலைவாசி வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வச்சு நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? நீங்களே சொல்லுங்க. பன்னெண்டாயிரத்தி வச்சு எதுவுமே பண்ண குடும்பமும் ஓட்ட முடியாது நாங்கள். ஆனால் அரசு அதிகாரிகள், அரசு அலுவலர்கள் எல்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கே தெரியும் உங்க பன்னெண்டாயிரத்து சொற்பமான வருமானத்தை வச்சு குடும்பம் ஓட்ட முடியாது, அவங்களுக்கே தெரியும். ஆனால் தெரிந்து கண்டுகொள்ளாமல் இருக்கான அது அரசியல்வாதிகள் முற்றிலுமாக ஒரு முட்டுக்கட்டை போடுகிறார்கள். எங்களுக்கான நிதி ஒதுக்க நிதி இல்லை, நிதி இல்லை, நிதி இல்லாமல் மற்றெல்லாம் செய்கிறாங்க. ஒன்று எல்லா விஷயத்துலையும் நிதி இலவச பொருள் கொடுக்குறாங்க, எல்லாமே கொடுக்குறாங்க. எங்க ஆஹ் இலவச பொருள் மூவாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க, எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தன்னை காப்பாற்றிக்கிறது, தன்னை மீண்டும் ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காக கொடுக்குறாங்க. ஆனால் எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி அவங்க நிறைவேற்றலையே. நாங்கள் வாக்குறுதியை கொடுத்து அவங்க நாங்கள் கேட்கல வாக்குறுதியை கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றோம்ல. இந்த ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தால் அந்த ஸ்டாலின் கோரிக்கை நிறைவேற்றப்படும்னு திருவாரூர்ல சொன்னார். நான் மக்களோட மக்கள் முதல்வர் சொன்னார், அதையும் நிறைவேற்றலையே. இன்னைக்கு வந்து நாங்கள் நடுத்தருவில் நிற்கிறோம்னாக்கா அவர் நடுத்தருவில் அவர் நல்லா இருக்கார். நாங்கள் ஆட்சி ஓட்டு போட்டு ஒரு ஆட்சி அரியணை நிலையத்தை நல்லா வச்சோம். இன்னைக்கு நாங்கள் நடுத்தருவில் இருக்கோம். அஞ்சு வருஷமா படிப்படியா படிப்படியா படிப்படியான்னு சொல்லி எங்களை காலி பண்ணிட்டாங்க. இன்னும் இன்னமும் படிப்படியான்னு சொல்லி இன்னும் ஆட்சி முடிய போது இன்னமும் படிப்படியான்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிங்கிற எங்களோட வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. எங்களோட வாழ்வாதாரம் ரொம்ப கீழ்த்தரத்துக்கு போயிட்டோம் நாங்கள். இதை வந்து ரொம்ப பேர் மன உளைச்சல இறந்துருக்காங்க, மன உளைச்சல இறந்துருக்காங்க, ரொம்ப பேர் வேலை இல்லாமல் வெளியில போயிட்டாங்க, ரொம்ப பேர் இங்க வந்து போராட்டத்துக்கு வந்து மன உளைச்சல் ஆக்சிடென்ட் இறந்தவங்களும் இருக்காங்க. எந்த இறந்து போனாலும் அல்ல இது பண்ணாலுமே எங்களுக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது. இறந்தே போயிருக்காங்க, எந்த ஒரு பெனிஃபிட்டுமே எங்களுக்கு கிடையாதுங்க.
நான் வாலாஜாபாத்லேருந்து வரேன். நின்னகரை ஸ்கூலில் ஓவிய ஆசிரியராக வேலை செய்கிறேன். இப்போது வந்து இப்போ ஆறாவது நாள் போராட்டத்துக்கு நான் வந்திருக்கேன். எவ்வளோ வேலையை எவ்வளோ நெருக்கடிகளை விட்டுட்டு தான் நான் இந்த போராட்டத்துக்கு வந்திருக்கேன். எங்களை வந்து கவர்மெண்ட் வந்து கருணை பார்வையால் கூட பார்க்கல. ஏ கிட்டத்தட்ட பதினாலு வருஷ போராட்டத்தில் இப்போ திரும்பவும் வந்து போராடுற மாதிரி இருக்கு. எத்தனையோ கவர்மெண்ட் வர்றாங்க. இவர் வந்து திரு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து நூற்றி எண்பத்தொன்று பணி நிரந்தரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்னார். இந்த ஸ்டாலினுக்கு நீங்கள் நான் முதலமைச்சர் ஆனேன்னா எதிர்க்க இருக்கக்கூடிய ஸ்டாலின் வந்து பணி நிரந்தரம் ஆவார் அப்படின்னு அவர் தான் சொன்னார். அவர் சொன்னதை தான் நாங்கள் வந்து கேட்குறோம். ஆனாலும் எங்களை வந்து அவர் கருணையால் பார்க்க மாட்டேன்றாரு.
நான் வந்து ஃபிசிக்கல் எஜுகேஷன் பிடி டீச்சராக இருக்கேன். கோடம்பாக்கத்துலேருந்து வரேன். கிட்டத்தட்ட பதினாலு வருஷமாக நாங்கள் போராடிட்டு தான் இருக்கோம். ஆனால் எந்த முடிவும் எங்களுக்கு தெரியல. ஐயா ஏன் இப்படி பண்ணுறாங்கன்றதும் எங்களுக்கு தெரியல. எங்களுக்காக இப்போ வர எல்லா எங்களுக்காக பேசுகிற வர தலைவர்களுக்கெல்லாம் வந்து அவங்க அதை தடுத்துட்டு இருக்காங்க. ஒருவேளை நெருக்கடி கொடுக்கறதுனால அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமோ அப்படிங்கிறதுனால அவங்க அப்படி பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. நாங்கள் என்ன பண்ணுறதுனே எங்களுக்கு புரியல. எவ்வளவோ நாங்கள் பேசிட்டோம். கிட்டத்தட்ட நாற்பது முறைக்கு மேலே நாங்கள் இந்த இடத்துல போராட்டம் பண்ணிட்டோம். ஆனால் ஒரு சத்தமோ ஒரு வார்த்தையோ ஒரு உறுதியோ அவர் கொடுக்கவே இல்லை.
இனி என்ன பண்றது? எவ்வளோதான் நான் எங்களோட எனர்ஜி ஃபுல்லாக நாங்கள் இது பண்ணிட்டோம். எங்களோட ஏஜும் எங்களுக்கு போயிடுச்சு. எங்களுடைய குடும்பத்துலயும் நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எந்த ஒரு ஸ்பெஷலும் எங்களுக்கு கிடையாது. ஸ்கூல்லையும் எங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் கிடையாது. வீட்டில் எங்கள் ஊர்லேயும் எங்கள் எல்லா இடத்துலையும் வந்து நீ ஸ்கூலுக்கு தான் போறீங்களா என்ன, வீட்லயே இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போனால் பசங்க வந்து எங்களுக்கு ரெஸ்பான்ஸே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதை நீங்க என்ன மிஸ் கேட்குறீங்க, நீங்களே என்னைக்காவது ஒரு நாள் வரீங்க. இப்படியெல்லாம் பல போற இடத்துலலாம் இந்த ஒரு இந்த ஒரு சூழ்நிலை பகுதி நேர ஆசிரியர்கள்ன்ற ஒரு பட்டத்தை வச்சு நாங்க படாத பாடு எல்லாமே சகிச்சுக்கிட்டோம். ஆனா இதெல்லாம் வந்து அவரோட காதுல தெரி கே கேக்குதா இல்ல தெரியுதா இல்ல மன உருக்கம் தான் அவரு நினைக்கிறாரான்றது எனக்கே தெரியல. அது.
சீமான் வராரு.
ஃபுல்லாக நாங்கள் போராடிட்டு தான் இருக்கிறோம். இப்போதைக்கு ஒரு ஆறாவது நாளாக இன்னைக்கு போராடிட்டு இருக்கிறோம்.
நீங்க எந்த ஊருமா? உங்களுக்கு என்ன டீச்சர்?
எங்களுக்கு நான் கம்ப்யூட்டர் டீச்சரு, இது படப்பை, காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்கு.
உங்களுக்கு என்னென்ன சொன்னாங்க, என்னென்ன செய்யணுமா?
எதுவுமே அவங்க செய்யலை. அவங்க சொன்னது வா வாக்குறுதி கொடுத்தாங்க, பணி நிரந்தரம் செய்கிறோன்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் பதிமூணு பதினாலு வருஷம் கடந்தாச்சு. எங்களுக்கு எதுவுமே அவங்க செய்யலை.
பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம்
ஐம்பது பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தான் எங்களுக்கு சம்பளம்.
அந்த சம்பளத்துக்கு ஓட்ட முடியும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப கஷ்டம். அது எப்படி அதை அவங்க ஜீர்ணிக்கிறாங்க, எப்படி நடத்துகிறோன்னு எங்களுக்கு தெரியல. எங்களோட லைஃப்பை நாங்கள் எப்படியோ கஷ்டப்பட்டு ஓட்டிட்டு இருக்கிறோம்.
இப்ப இந்த அஹ், சீமான் அவர்கள் வந்து வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி உங்களை அரெஸ்ட் பண்றது எப்படி இருக்குமா பாக்குறீங்க?
அது அவங்க அடக்குமுறை தான். இது அரசு அவங்க வந்து அடக்குமுறை தான் பண்றாங்க எங்களை.
ஏன்னா ஒரு ஒரு லீடர் வந்து
பொங்கல் ஒரு ஒன் ஹவராவது எங்களுக்கு டைம் தரலாம். எங்களுக்கு போராடுறதுக்கு எங்களோட உரிமையை நாங்கள் எடுத்து சொல்றது கூட எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஏன்னா.
இந்த போராட்டம் யாருடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் அம்மையார் அவர்களால் தமிழகம் முழுவதும் உடற்கல்வி, ஓவியம், இசை, தையல், கணினி, கட்டிடக்கலை, தோட்டக்கலை என்கிற வாழ்வியல் திறன் ஆகிய எட்டு துறைகளில் பதினாறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தொன்பது பகுதி நேர ஆசிரியர்களை நியமித்தது. கடந்த பத்து ஆண்டுகளாக ஆட்சி செய்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு எங்களை வாரத்திற்கு மூன்று அரை நாட்கள், மாதத்திற்கு பன்னிரண்டு அரை நாட்கள் என்கிற விதத்தில் முதன் முதலில் பணியமர்த்தப்படுகிற பொழுது மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கியது. அதன் பிறகு இரண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி பதினான்கிலே ஊதிய உயர்வு கொடுத்து ஏழாயிரம் ரூபாயாகவும், அதன் பிறகு மத்திய அரசு வழங்கிய பத்து சதவிகித ஊதிய உயர்வை கொடுத்து ஏழாயிரத்தி எழுநூறாகவும், ஆட்சி முடிகின்ற தருவாயில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இரண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் கூடுதலாக கொடுத்து பத்தாயிரம் ரூபாயாக பகுதி நேர ஆசிரியர்களுக்கு வழங்கியது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறு திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில் அன்றைய கட்சியினுடைய தலைவர் கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஆகிய தேர்தல் அறிக்கை எண்ணில் பகுதி நேர ஆசிரியர்களை பணிநிரந்தரம் செய்வோம் என்று சொன்னார். ஆனால் எங்களின் துரதிருஷ்டம், அன்றைக்கு திமுக ஆட்சிக்கு வராமல் போனது. ஐயா நலமுடன் இருந்த பொழுது திராவிட முன்னேற்ற ஆட்சிக்கு வந்திருந்தால் அன்றைக்கே நாங்கள் பணி நிரந்தரம் பெற்றிருப்போம். ரெண்டாயிரத்தி ஆறில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஓராயிரம் ஆசிரியர்களை ஒரே கையெழுத்தில் பணி நிரந்தரம் செய்தவர் முத்தமிழறிஞர். அவர் நலமாக இருந்த காலகட்டத்தில் ஆட்சிக்கு வராமல் போனது எங்கள் துரதிர்ஷ்டம். மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் தளபதி, இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உங்கள் ஊரில் உங்கள் ஸ்டாலின் என்கிற கருத்து கணிப்பு கேட்பு கூட்டத்தை ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஏற்படுத்தினார். எல்லா மாவட்டத்திலும் பகுதி நேர ஆசிரியர்களின் ஒற்றை கோரிக்கையான பணி நிரந்தரத்தை நீங்கள் வழங்க வேண்டும் என்று சொன்னோம். எல்லா மாவட்டங்களிலும், கன்னியாகுமரியிலும் திருவாரூரிலும் பேசுகிற பொழுது, ஒரு குறிப்பாக திருவாரூரில் பேசுகிற பொழுது அந்த கோரிக்கையை எடுத்து சொன்ன பகுதி நேர ஆசிரியரின் பெயரும் ஸ்டாலின் என்று அமைந்தது. ஸ்டாலின் அவர்கள் பேசுகிற போது இந்த ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தால் அந்த ஸ்டாலினின் வாழ்க்கை தரம் உயரும் என்று சொன்னார். அதே போல கண்டிப்பாக நாங்கள் அனை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்துவிட வேண்டும் என்று கொரோனா காலகட்டத்திலும் ஒவ்வொருவரும் வீடு வீடாக சென்று திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் கூட செய்யாத பணிகளை எல்லாம் கீழே சென்று இறங்கி சென்று இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியில் அமர வைத்த எங்களுக்கு இன்றைக்கு வரையில் ஆட்சி முடிய போகிற தருவாயில் கூட அவர்கள் தேர் அனைத்து ஊரிலும் கருத்து கேட்பு கேட்ட பிறகு தேர்தல் அறிக்கை தயார் செய்தார்கள். அந்த தேர்தல் அறிக்கையில தேர்தல் அறிக்கை எண் நூத்தி எண்பத்தி ஒன்றில் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வோம், அதுவும் நாங்கள் நூறு நாள் செயல் திட்டத்தில் முதல் கோரிக்கையாக இதை வைத்திருக்கிறோம் என்று சொன்னார். நூறு நாட்களில் செய்கிறோம் என்று சொன்ன அந்த கோரிக்கை இன்றைக்கு வரையில் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. இதற்கிடையில் பல்வேறு கட்டங்களில் அமைச்சர்களை சந்தித்திருக்கிறோம். முதல் இரண்டு ஆண்டுகள் ஆசு அரசுக்கு மிக இணக்கமாகவும் நெருக்கமாகவும் அரசின் நிதி நிலைமையை சரி செய்தவுடன் எங்களுக்கு செய்து விடுவார்கள் என்று நம்பிக்கையோடு இருந்தோம். அதன் பிறகு தொடர்ச்சியாக அமைச்சர்களை சந்தித்தல், அதிகாரிகளை சந்தித்தல், முதல்வரை சந்திப்பதற்கான முன்னேற்பாடுகள், முதல்வர் எங்கெல்லாம் செல்கிறாரோ அங்கெல்லாம் ஒன்றாய் ஒருங்காய் திரண்டு நின்று எங்கள் கோரிக்கையை வலியுறுத்தி வலியுறுத்தியிருக்கிறோம், மனு அளித்திருக்கிறோம். அதனால் எவ்விதமான முன்னேற்றமும் ஏற்படவில்லை. இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஊதிய உயர்வு வழங்கியிருக்கிறோம். அமைச்சரை பத்திரிகை வாயிலாகவும் ஊடகத்தின் வாயிலாகவும் கேட்கிற பொழுதெல்லாம் அமைச்சர் தெளிவாக அழகாக ஒரு பதிலை சொல்லுகிறார். அவர் பேசுகிற அந்த தோரணை பிடித்திருக்கிறது, ஆனால் அந்த பேச்சினுடைய செயல்பாடு ஏதுமில்லை என்கிற வருத்தம் இருக்கிறது எங்களுக்கு. அதாவது படிப்படியாக செய்கிறோம், உங்களை நாங்கள் கைவிட மாட்டோம், ஆசிரியர்கள் எங்களுக்கு மிகவும் பக்கபலமான எங்கள் கட்டிடத்தின் மிகப்பெரிய தூண், இவர்களை ஒருபோதும் விட்டுவிட மாட்டோம் என்று சொல்லி சொல்லியே எங்களை வீதியில் இறங்கி இன்றைக்கு போராட வைத்திருக்கிறார்கள். நாங்கள் மட்டும் போராடவில்லை, இடைநிலை ஆசிரியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். சம வேலைக்கு சம ஊதியம் என்று கேட்கிறார்கள். நாங்கள் எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனைக்கு பகுதி நேர ஆசிரியர் பணி நிரந்தரத்தை அளியுங்கள், வெறும் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஊதிய உயர்வை வைத்து ஊதியத்தை வைத்துக் கொண்டு ஒரு மாதத்தை கடத்துவது என்பதே, பத்து நாட்களை கடத்துவது என்பதே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் நாங்கள் இன்றைக்கு மிகவும் இந்த ஆட்சி முடிய போகிறது என்கிற நிலையில் இன்றைக்கு தெருவில் இறங்கி ஆறாவது நாளாக போராடி கொண்டிருக்கிறோம்.
முதல் முதலாக டிபியிலே வந்து சேர்கிற பொழுது முதல் அன்றைக்கு சாலை மறியல் செய்து அனைத்தரும் கைது செய்து மண்டபத்தில் அடைத்தார்கள். மறுநாள் இங்கே குழுமியவுடன் செய்த கைது செய்தார்கள். இன்றைக்கு சீமான் அவர்களிடத்திலே, திருமாவளவன் அவர்களிடத்திலும் சீமான் அவர்களிடத்திலும் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் முத்தரசன் அவர்களிடத்திலும் பாஜகவுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களிடம் அனைவரிடமும் எங்களுக்கு ஆதரவு கேட்ட பொழுது அவர்கள் வருகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைக்கு வருகிறோம் என்று சொன்னார்கள். இதற்கு முன்பாக இந்த பாஜகவுடைய தலைவர் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்களும் ஒவ்வொரு ட்வீட் செய்து கொண்டிருக்கிறார்கள், எங்களுடைய போராட்டத்தை ஏன் அரசு கண்டுகொள்ளவில்லை என்று. இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வருகிறேன் என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு எங்களை ஒரு இடத்தில் குழுமவே விடவில்லை, வர வர கைது செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களுக்கான உரிமைக்காக போராடக்கூட உன் உரிமை இல்லையா? ஜனநாயக நாட்டில் ஜனநாயகம் பாதிக்கப்படுகிறதே, சமூக நீதி என்று சொல்லுகிற அரசு சமூக நீதி வழங்காமல் இப்படி அனைவரையும் சர்வாதிகாரம் செய்கிறது என்கிற ஒரு வேதனையில் நாங்கள் இருக்கிறோம். பொங்கலை விழாவாக கொண்டாடுகிற நாம், நாம் தமிழருடைய விழாவாக கொண்டாடக்கூடிய நாங்கள் இன்றைக்கு தமிழர்களாக இருந்தும் திராவிடர்களாக இருந்தும் இன்றைக்கு வீதியிலே பொங்கல் வைத்து கொண்டாட வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த பொங்கல் எங்களுக்கு இங்கேதான் இருக்கும். கோரிக்கையை வென்றெடுக்காமல் இதற்கு பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருக்கிறார்கள். முதன்மை உடவி தொடக்க கல்வி இயக்குனர் ஐயா நரேஷ் அவர்களிடத்தில் பேச்சுவார்த்தைக்கு சென்ற போது கூட அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார்கள், என் ஃபேவராக இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்களே தவிர என்ன செய்ய போகிறார்கள், எதை நீங்கள் எங்களுக்கு செய்ய போகிறீர்கள் என்கிற அந்த வெளிப்படைத்தன்மை இல்லை. நேற்று கூட ஏஎஸ்பிடி உமா அம்மா அவர்களை சந்தித்ததாக பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருந்தார்கள். பேச்சுவார்த்தைக்கு சென்றிருக்கிறார்கள். எஸ்பிடி அவர்கள் இல்லை என்பதனால் அப்பொழுது கூட அவர்களும் எங்களால் எந்த விதமான ஷூரிட்டியும் தர முடியாது, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும் என்கிற எல்ல எப்ப சொல்லணும் நல்லது நடக்கும் என்று சொல்வார், என்ன நடக்கும் என்றே சொல்ல மாட்டோம், சொல்ல தயாராக இல்லை. ஆகவே எங்களுடைய போராட்டம் இன்றும் தொடர்கிறது.